வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. சுண்டைக்காயில நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் புரதம், கால்சியம் மற்றும் இரும்பு சத்து ஆகியவை அதிகமா நிறைஞ்சிருக்குங்க. எனவே இந்த சுண்டைக்காயை வாரம் இருமுறை உணவுல சேர்த்து சாப்பிடுவதால நமக்கு நன்மைகள் ஏராளமா கிடைக்கும். அன்றாட உணவுல சுண்டைக்காயை அதிகம் சேர்த்து கொள்வதால நமது உடம்புல ரத்தம் சுத்தமடைவதோட மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளையும் தடுக்குது. சுண்டைக்காயில கால்சியம் சத்துக்கள் அதிகமா நிறைஞ்சிருக்கு. எனவே நமது உடல் வளர்ச்சியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோட உடல் சோர்வையும் போக்குது. சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்கள் அன்றாடம் உணவுல அடிக்கடி சுண்டைக்காயை சேர்த்து சாப்பிட வேணுங்க. இதனால விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்கும். உணவுல வாரத்துக்கு மூன்று முறை சுண்டைக்காயை சேர்த்து சாப்பிட்டு வந்தா வயிற்று பூச்சிகள் வெளியேற்றப்பட்டு அல்சர் மற்றும் வயிற்றுப்புண் பிரச்சனைகளும் தீருங்க. சுண்டைக்காயை முற்றியதா இருந்தா அதை மோர்ல ஊற வச்சு பின் வெயில்ல காய வச்சு வற்றல் குழம்பாக சாப்பிட்டு வந்தா குடல்ல உள்ள நச்சுக்களை அது வெளியேற்றி விடுங்க. சுண்டைக்காய் தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், மார்பு சளி, தொண்டைக்கட்டு, ஆஸ்துமா, காச நோய் இது போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக இருக்கு. சுண்டைக்காய் சாப்பிட்றதால உடலுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி அதிகமா கிடைக்கும். குடலில் உள்ள புழுக்கள் இறக்குறதோட சர்க்கரை நோயையும் கட்டுப்படுத்துதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.